அஸ்ஸலாமு அலைக்கும், குட் மார்னிங், வணக்கம். வாழைச்சேனை கோறளைப்பற்று மத்தி பிரதேச செயலகத்தில் இராணுவத்திற்கு ஆட்சேர்ப்பு நிகழ்வு தற்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்நிகழ்வானது இம்மாதம் 6ஆம் தேதியிலிருந்து இம்மாதம் 30ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. இந்நிகழ்வானது இராணுவத்தில் 18 வயதிலிருந்து 24 வயதுக்குட்பட்டோரை இணைத்துக் கொள்ளும் திட்டமாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. மற்றும் தொழில்சார் திட்டங்களும் இதில் உள்ளடக்கப்பட்டுள்ளது. இந்த மேற்குறிப்பிட்ட வயதானது 18 24 வயதெல்லையானது விளையாட்டுத்துறைக்கும் சம்பந்தப்பட்டது. மேலும் தொழில்சார் விஷயங்களுக்காக 27, அதாவது 18 வயதிலிருந்து 27 வயதுக்குட்பட்டவர்கள், அதாவது தொழில்சார் விஷயம் என்பது ஹெவி லைசன் இருப்பவர், அடுத்தது பிளம்பிங், அடுத்தது கார்பெண்டர் வேலை, சிசிடிவி கேமரா, கம்ப்யூட்டர், இப்படியான வேலை திட்டங்களுக்கும் இராணுவத்தில் ஆட்சேர்ப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. விரும்பிய இளைஞர்கள் இத்திட்டத்தில் இணைந்து கொண்டு பயனடையுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், குட் மார்னிங்.